சுக்கியின் நல்ல உள்ளம். ஒரு அழகான பசுமை வாய்ந்த கிராமத்தில் சுக்கி என்ற சிறுமி தன் குடும்பத்தோடு வாழ்ந்து வந்தாள். அவள் கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு எந்த பலனும் எதிர்பார்க்காமல் உதவும் குணம் கொண்டவள். அப்படி ஒரு நாள் அம்மாவோட தோட்டத்திற்கு விளையாடச் சென்றாள். அப்போது,
அம்மா, அங்கே பாருங்கள், ஒரு குருவி கீழே விழுந்து கிடக்கு. நான் போய் என்ன ஆச்சுன்னு பாக்குறேன்.
சரி, போய் பாரு என்னாச்சுன்னு.
என்னாச்சு உனக்கு? ஏன் கீழே விழுந்திருக்க? உன்னால பறக்க முடியலையா?
ஆமாம், என் இறக்கைகள் அடிபட்டு இருக்கு, என்னால பறக்க முடியல.
எப்படி அடிபட்டுச்சு உனக்கு?
நான் என் குழந்தைகளுக்கு உணவு எடுத்துட்டு போறப்போ என்ன ஒரு கழுகு துரத்த ஆரம்பிச்சிடுச்சு. நான் அந்த கழுகு கிட்ட இருந்து தப்பிக்க வேகமா பறந்து வந்தேன். அப்போ இந்த மரத்துல மோதி கீழே விழுந்துட்டேன். விழுந்ததுல என்னோட ரெக்கைகள் அடிபட்டுருச்சு. அப்பத்துல இருந்து என்னால பறக்க முடியல.
நீ கவலைப்படாத, நான் உன் ரெக்கைகளை சரி பண்றேன். பிறகு நீ தூரமா பறக்கலாம், உன் குழந்தைகளையும் பார்க்க போலாம்.
இப்படின்னு சுக்கி குருவி கிட்ட சொல்லிட்டு அந்த குருவிய தன்னோட கையில தூக்கி அவளோட வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டா.
அம்மா, இங்க பாரு, இந்த குருவி அடிபட்டு இருந்திருக்கு, அதனாலதான் பறக்காம அங்கேயே இருந்திருக்கு.
சரி சுக்கி, அதுக்கு மருந்து கொடுத்து சரி பண்ணா சீக்கிரம் சரியாகிடும். அதுக்கப்புறம் அந்த குருவியால சீக்கிரம் பறக்க முடியும்.
இப்படின்னு சுக்கியும் சுக்கியோட அம்மாவும் குருவிக்கு மருந்து கொடுக்கறத பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுக்கி அதுக்கு மருந்து கொடுத்து அதை நல்லபடியா பாத்துக்கிட்டா. குருவிக்கு காயம் சரியாயிடுச்சு. சுக்கி
குருவி, இப்போ உன் ரெக்கை சரியாகிடுச்சா?
ஆமாம் சுக்கி, சரியாகிடுச்சு. என்னால இப்போ நல்லாவே பறக்க முடியுது. ரொம்ப நன்றி சுக்கி. நீ இல்லைன்னா நான் இப்போ பறந்திருக்கவே மாட்டேன். நீ பண்ண இந்த உதவி என் குடும்பத்துக்கே உதவி செஞ்சிருக்கு. ரொம்ப நன்றி சுக்கி. நீ இல்லைன்னா நான் இப்போ பறந்திருக்கவே மாட்டேன். என்னோட குழந்தைகளையும் போய் என்னால பார்த்திருக்க முடியாது. என்னோட குடும்பத்தை விட்டு நான் ரொம்ப தூரத்துக்கு போயிருப்பேன். நீ பண்ண உதவி எனக்கு மட்டும் இல்ல, என்னோட குடும்பத்துக்கும் சேர்த்து உதவி பண்ணிருக்க. நான் இப்ப போய் என் குழந்தைகளை பார்க்கணும். நான் போயிட்டு வரேன்.
சரி குருவி, பத்திரமா போயிட்டு வா. இது என்னோட கடமை, இதுக்கே நன்றிலாம் சொல்ற.
இப்படின்னு சுக்கி சொல்றதை கேட்டு குருவி மகிழ்ச்சியோட பறந்து காட்டிட்டு தன்னோட குழந்தைகளை பார்க்க போயிடுச்சு. சுக்கியும் வழக்கம் போல விளையாட போயிட்டா. சிறிது நேரம் கழித்து சுக்கி மேல ஒரு முத்துமணி விழுந்தது.
என்னது இது? யார் என் மேல போட்டு இருப்பாங்க? அம்மா, இங்க வாயேன், என்கிட்ட என்ன இருக்குன்னு பாரு. யாரோ என் மேல போட்டாங்க. யார் அது? நீயா?
என்னது அது? இல்லையே, நான் உன் மேல எதுவுமே போடலையே. இது முத்துமணியாச்சே, யார் போட்டு இருப்பாங்க?
இப்படின்னு சுக்கியும் அவளோட அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ அங்க குருவி சுக்கி கிட்ட வரத பார்த்தாங்க.
இது நான் தான் உன் மேல போட்ட சுக்கி. நீ எனக்கு பண்ண உதவிக்கு இதெல்லாம் ஈடாகாது. இருந்தாலும் என்னால முடிஞ்ச சிறிய பரிசு உனக்கு கொடுத்திருக்கேன், வச்சுக்கோ.
நான் உனக்குன்னு இல்ல, யார் கஷ்டத்துல இருந்தாலும் நான் உதவி பண்ணுவேன். அது என்னோட கடமை. அதுக்கு ஏன் இது? எனக்கு இது வேணாம், நீயே வச்சுக்கோ.
இல்ல, இது உனக்காக நான் எடுத்துட்டு வந்தேன். நீ போட்டுக்கிட்டா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். நான் மட்டும் இல்ல, என் குடும்பத்துல எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. என்னால முடிஞ்ச சிறிய பரிசு. கண்டிப்பா இதை நீ போட்டுக்கணும்.
சரி சுக்கி, போட்டுக்கோ.
இப்படின்னு சுக்கியோட அம்மா சொன்னதையும் குருவி சொன்னதையும் கேட்டு சுக்கி அதை வாங்கி கழுத்துல போட்டுக்கிட்டா. அவ அதை போட்டதும் ரொம்ப சந்தோஷமா இருந்தா. அதை பார்த்து அந்த குருவியும் அவங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. குருவி இதெல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் நன்றி சொல்லிட்டு தன்னோட கூட்டுக்கு பறந்து போயிடுச்சு. சுக்கியும் அம்மாவும் தோட்டத்துல இருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க.
இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்னா, எல்லாருக்கும் உதவுறது ரொம்ப நல்ல பழக்கம். எந்த பலனையும் எதிர்பார்க்காம உதவணும். அப்படி உதவுறதால அந்த பலன் நம்ம கேட்காமலே நமக்கு கிடைக்கும். My little subscribers, hi Rihan Aiman, hi Sarvasri, hi Kayal.